கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த முதல் நாள்ல நான் அஹ், கொடுக்க விரும்புகிற செய்தியினுடைய தலைப்பு இயேசு அழைக்கிறார். சொல்லுங்க, இயேசு அழைக்கிறார். It's an invitation. இது ஒரு அழைப்பு. இந்த வசனம் ஸ்டேஜில் எழுதியிருக்கு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வசனத்தை சொன்னது யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள். பாரம்னா உங்களுக்கு தெரியும், கவலை, வேதனை. கவலை இல்லாதவங்க யாருங்க? யாருமே கிடையாது. இந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்கும் கவலை இருக்கு. ஆனா சில பாரம் நம்மளால முடியலைங்க. இந்த உலகத்துல எத்தனை பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? ஏன்னா அவங்களால அவங்களுக்கு வழி தெரியல, எப்படி வாழ்றதுன்னு தெரியல. நமக்கு இருக்கிற இந்த பாரத்தை, இந்த சுமையை எப்படி சுமக்கிறதுன்னு அவங்களுக்கு தெரியல. நான் ஒரு முறை சென்னை எக்மோர் கிட்ட நாங்க கார்ல போயிட்டு இருந்தோம். பக்கத்துல ஒரு மாட்டு வண்டி. அந்த மாட்டு வண்டியில நிறைய மூட்டைகள் ஏத்தி இருக்கிறாங்க. ஒற்றை மாட்டு வண்டி ஒரு பாலத்துல ஏறுது. அந்த வண்டியில இருக்கிற ஆளு என்ன பண்றாரு, இந்த ஆள் என்ன பண்றாரு, அந்த மாட்டுடைய வாலை நல்லா முறுக்கிட்டு அப்புறம் அந்த கம்பால என்ன பண்றாரு, அந்த ஆணியால குத்துறாரு. ஆ, போ, ஏன்னா ஃபோர்ஸ் பண்றாரு, ஏறு. அந்த மாடு கஷ்டப்படுது, வாயில இருந்து நுர தள்ளுதுங்க. அந்த மாடு அதுக்கு மேல பாரம் வச்சிருக்கிறாங்க, மூட்டை வச்சிருக்காங்க, பாலம் ஏறணும், அதால ஏற முடியல. அந்த இன்னைக்கு அநேகர் இப்படிப்பட்ட நிலைமையில தான் இருக்கிறோம். நம்ம மேல இருக்கிற பாரத்தை நம்மளால சுமக்க முடியல. பாரம்னா என்ன விதமான பாரங்கள்? நான் இன்னைக்கு குறிப்பா ஒரு நான்கு காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஒன்று, சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குங்க, சமாதானமா போயிட்டு இருக்கும், சந்தோஷமா போயிட்டு இருக்கும். திடீர்னு வர்ற ஒரு சின்ன கட்டி, அல்லது திடீர்னு ஏதோ ஒரு பரிசோதனைக்கு போயிருப்பாங்க, திடீர்னு வருகிற ஒரு வியாதி, டாக்டர் சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த கேன்சர் கட்டி இருக்குது, அல்லது உங்களுக்கு இந்த வியாதி இருக்கிறது. அந்த ஒரு வியாதியினால குடும்பமே சின்னாபின்னப்படுகிறது, குடும்பத்துக்கே கவலை. பைபிள்ல அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரத்துல. இது என்ன வியாதினா, பெண்களுக்கே உரிய வியாதி, பெரும்பாடுள்ள ஸ்திரீ. அந்த பெண்ணுக்கு கிட்டத்தட்ட பனிரெண்டு வருடங்களாக இரத்தப்போக்கு வியாதி. அதனால பைபிள்ல நம்முடைய எல்லா விதமான பிராக்டிக்கல் பிரச்சனைகளை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கு பனிரெண்டு வருடமாக இந்த பெண் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாள். அவ சும்மா இல்லை, எத்தனையோ டாக்டர்கிட்ட போறா, தாண்ட இருந்த காசெல்லாம் டாக்டர்ஸ்ட செலவழிக்கிறா. அந்த வேதனை அவங்களால தாங்க முடியலங்க. அப்ப திடீர்னு இயேசுவை குறித்து கேள்விப்படுறாங்க. அவரு குருடருக்கு சுகம் தராராம், குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்குறாராம்.
பிறந்ததிலிருந்தே நடக்க முடியாம இருந்த திமிர்வாதக்காரங்களை சுகமாக்குனாராம். இதெல்லாம் கேள்விப்படும் போது அந்த அம்மாக்கு, ஐயோ அப்ப எனக்கு ஏசாமி சுகம் கொடுக்க மாட்டாரா, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறாரே எனக்கு கொடுக்க மாட்டாரான்னு சொல்லி மெதுவாக ஆண்டவர் இருக்கிற இடத்துக்கு போய் அங்க ஒரே கூட்டம். ஏன்னா ஏசாமி எத்தனையோ பேருக்கு நன்மை செய்தார், அநேகர் அவரை சுற்றி இருக்கிறாங்க. அப்ப மெதுவாக குனிந்து முழங்கால் படிட்டு அப்படியே போய் அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொடுவேன் அப்படின்னு சொல்லி முயற்சி எடுத்து ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை போய் தொடுறாங்க. பைபிள்ல போட்டிருக்கு, இமீடியட்டா உடனடியாக அவருடைய வியாதி சுகமானதை அவங்க உணர்ந்தாங்க. அந்த உதிரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அவங்க அதை உணர்ந்தாங்க. அவ்வளோ சந்தோஷம், அப்பா பன்னெண்டு வருஷ பாடு நின்றுச்சுப்பா அப்படிங்கும் போது ஏசாமி கேட்கிறாரு, என்னை யார் தொட்டது? யோசித்து பாருங்க, எல்லாரும் இடிச்சு பிடிச்சு நெருக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு பெண் விசுவாசத்தோடு இயேசுவை தொட்டாள், சுகமடைந்தாள். உடனே ஆண்டவர் கேட்க, சீஷர் சொல்றாங்க, என்ன சுவாமி யாரு தொட்டான்னு கேட்கிறீரு, இவ்வளவு பேர் நெருக்கி அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே. இல்ல இல்ல, சும்மா நெருக்கிறது வேற, என்ன விசுவாசத்தோடு ஒருத்தவங்க தொட்டாங்க, என்னிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு போனது. உடனே அந்த பெண்ணுக்கு தெரிஞ்சு போச்சு, ஓ நம்ம சொன்ன நம்ம செஞ்ச காரியம் மறைமுகமா இல்ல, ஏசாமிக்கு தெரியும். அவர் சொல்ற, ஆண்டவரே நான் தான் இந்த ஒரு வியாதி நிமித்தம் கஷ்டப்பட்டேன், பன்னெண்டு வருஷமா கஷ்டப்பட்டேன், உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டேன், எனக்கு சுகம் கொடுத்தீங்க. அந்த இயேசு ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரா இருக்கிறார். ஏசாமி அப்ப ஏசாமி அறிஞ்சவங்க சாகவே மாட்டாங்களா? அப்படி பைபிள் சொல்ல. ஆனா அதே நேரத்துல எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்து அவருடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார். அன்பார்களே, இன்னைக்கு ஒருவேளை உங்க குடும்பம், நம்ம பார்த்தோம் எத்தனையோ பேர் கூட்டத்துல நெருக்கிட்டு இருந்தாங்க, ஆனா ஒரு பெண் விசுவாசத்தோடு தொட்டாள். நீங்க அந்த ஒரு விசுவாசமுள்ள ஒரு சகோதரனாகவோ சகோதரியாகவோ இருக்க முடியும். இயேசு ஆண்டவர் சுகமளிக்கிறவரா? ஆமா, சுகமளிக்கிறவருங்க. உங்களுக்கு எப்படி தெரியும் பிரதர்? பைபிள்ல போட்டிருக்கு. அவ்வளவுதானா? இல்லை, என்னையும் சுகமாக்குனாருங்க. எனக்கு சின்ன வயசுல இருந்து வலிப்பு வியாதி வருங்க, ஃபிட்ஸ் வரும். நான் ஐந்தாம் வகுப்பு நாலாம் வகுப்பு படிக்கிற காலகட்டத்தில இருந்து எனக்கு ஃபிட்ஸ் வரும். அதுவும் எனக்கு ஒரு நூதனமான வியாதிங்க. அது எப்ப வரும்னு அதுக்கு என்ன காரணம்னா, யாராவது என்னை பார்த்து தம்பி உனக்கு என்ன வயசாகுது அப்படின்னு கேட்டா நான் சொல்லுவேன் எனக்கு பன்னெண்டு வயசு. ஆன்சர் சொல்லிக்கிட்டு இருப்பேன், எனக்கு ஃபிட்ஸ் வந்துடும். உண்மையில எனக்கு வந்து வருஷத்தை பற்றி யாராவது என்கிட்ட கேட்டால் உனக்கு எத்தனை வயசாகுது, ஃபிட்ஸ் வந்துடும். நான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருப்பேன், இல்லை சைக்கிளில் போயிட்டு இருப்பேன். ஒரு பில்டிங்கில் எழுதியிருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கட்டப்பட்டது. அதை பார்த்த உடனே டக்குன்னு திரும்பிடுவேன். ஏன்னா எனக்கு வருஷத்தையே படிக்கக்கூடாது. அப்படிலாம் எப்படி தான் இப்போ ஹிஸ்ட்ரி ஜாகிரபிலாம் படித்தேன், சோசியல் சயின்ஸ் படித்தேன்னு தெரியல. இல்லை, இந்தியா எப்பொழுது சுதந்திரம் அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுனா கூட ஃபிட்ஸ் வந்துடும்.
இப்படியே ரோட்ல நடந்து போயிட்டு இருப்பேன், சைக்கிளில் போயிட்டு இருப்பேன். ஒரு பில்டிங் இத்தனை ஆண்டு கட்டப்பட்டது, ஃபிட்ஸ் வந்துடும். அப்புறம் எனக்கு தெளிவு வரும்போது பார்த்தீங்கன்னா வாயில நுர தள்ளி கையில சாவி சங்கிலி ஏதாவது கொடுத்துருப்பாங்க. இப்படி எத்தனையோ வருஷமா கஷ்டப்பட்டேன். கிறிஸ்தவ மீட்டிங்ல வந்து உட்காந்துருப்பேன். மீட்டிங்ல சாட்சி சொல்லுவாங்கல்ல, சாட்சி சொல்லும் போது சொல்லுவாங்க, நான் பதினைந்து வயதிலே இயேசுவை ஏற்றுக்கொண்டேன் அப்படிம்பாங்க. அங்க சேர்ல ஒரு கலாட்டா நடக்கும், கட்டப்பட்டா கட்டப்பட்டான்னு சத்தம் கேட்கும். உடனே வாலண்டியர்ஸ்லாம் ஓடி வருவாங்க. என்னன்னு பார்த்தா அங்கே எனக்கு ஃபிட்ஸு. டென்த் எக்ஸாம் எழுதுறேன், டென்த் ரிவிஷன் டெஸ்ட், நல்ல வேளை பப்ளிக் எக்ஸாம் இல்லை, இங்கிலீஷ் எக்ஸாம். அதில் லெட்டர் ரைட்டிங், கடிதம் எழுதுது. அதில் நான் முட்டாள்தனமாக எதை சூஸ் பண்ணேன், உன் நண்பனுக்கு பிறந்த நாள் வாழ்த்து கடிதம் எழுது. உடனே போட்டேன், my dear friend, இது உன்னுடைய பதினைந்தாவது பிறந்த நாள். அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு சுயநினைவு திரும்பின போது கடைசி பெஞ்சில் என்னை படுக்க வச்சுருந்தாங்க. என் பேப்பரெல்லாம் மூடி கொஸ்டின் பேப்பரெல்லாம் சேர்த்து பின் பண்ணி அனுப்பிட்டாங்க. அன்பான இன்னைக்கு சிரிச்சிட்டு சொல்கிறேன், எவ்வளோ அழுதுன்னு தெரியுமா? எத்தனை முறை எனக்கு தெளிவு வரும்போது ஒரு நாய் மாதிரி, என்னை செத்த நாய் மாதிரி சுற்றி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏசு ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்தார். அவரை பற்றி நான் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போய் அந்த டாக்டர் இந்த வியாதியிலேருந்து சுகம் கொடுத்தாருங்க. இன்னொருத்தர் அதை கஷ்டப்படும் போது சொல்லுவோம், தயவுசெய்து அங்கே போங்க, என் ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுத்தார். ஒருவேளை இன்னைக்கு உங்க குடும்பத்துல சில வியாதியினால சுமக்க முடியாத பாரத்தை சுமந்து கொண்டிருந்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ரெண்டாவது இன்னொரு பிரச்சனை என்னன்னா, ஒரு தகப்பன் அவருடைய மகன் அசுத்த ஆவியினால் அலக்களிக்கப்படுகிறான். மத்தேயு பதினேழாம் அதிகாரத்துல அவன் வந்து ஏசாமிட்ட சொல்றான், ஆண்டவரே என்னுடைய மகன் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறான். அது அவனை என்ன செய்தான், அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு தண்ணியை பார்த்தா தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருது, தீக்குள்ள தண்ணி தள்ளி விட்டுருது. உண்மையிலே அன்பானவர்களே, சில மக்கள் சிலர் பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போனால் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணால் ஒன்றுமே தெரியாது, எல்லாம் நார்மல். எம்ஆர்ஐ எடுங்க, ஸ்கேன் எடுங்க, எல்லாம் எல்லாம் எடுங்க, எல்லாம் நார்மல். ஆனால் அவன் பிஹேவியர் பார்த்தா நார்மலாக இருக்காது. ஒருத்தர் பிடிக்கலைன்னா உடனே செய்வினை வைக்கிறது, மந்திரம் பண்றது, உடனே அதனால அவங்க குடும்பத்துல சில கஷ்டங்கள், சிலர் சந்ததி சந்ததியாக குடும்பத்துல யாராவது ஒருத்தர் மனநிலை பாதிக்கப்படுறது, சில வியாதிகள். சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஆண் மக்களே இருக்க மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட வயதுக்குள்ளாக, நாற்பது வயதுக்குள்ளாக ஆம்பளைங்கெல்லாம் செத்து போயிடுவாங்க அந்த ஃபேமிலியில. சில சாபங்கள், சில பிசாசின் தாக்கங்கள். அப்ப இந்த மனுஷன் சொல்றான், ஆண்டவரே என் மகன் வந்து பிசாசினால் அவதிப்படுறான். ஏன்னா நார்மல் புத்தியில இருந்தா எவனும் அப்படி தீக்குள்ள போய் விட மாட்டான், தண்ணிக்குள்ள போய் விட மாட்டான். ஆனா எப்படியோ இதுவரைக்கும் நான் தூங்காம கொள்ளாம அவனை பாதுகாத்துட்டேன். ஆனா இதுல இருந்து ஒரு விடுதலை வேணும்.
அப்ப இயேசு அவருக்கு இருந்த அதிகாரத்தினால அந்த பிசாசை அப்புறப்படுத்தினாரு. அப்பாலே போன்னு சொன்னார், அது போச்சு. அந்த மகன் சுகமாக்கப்பட்டான். அன்பானவர்களே, இன்னைக்கு அநேக மக்கள் ஒருத்தங்க யாரோ செய்வினை வந்து பண்ணாங்கன்னா இன்னொரு இன்னும் அதை விட பெரிய மந்திரவாதிட்ட போறாங்க. அந்த மந்திரவாதி நமக்கு ஏதாவது பண்ணுவாரு? இல்லைங்க. எல்லா வானத்திலும் பூமியிலும் இயேசுவின் நாமம் மேலான நாமம். ஆண்டவருடைய நாமத்துல வல்லமை இருக்குது. நாங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் முந்தி ஒரு ஊனமுற்ற ஹாஸ்டல், போலியோ ஹாஸ்டல், அங்க போய் ஊழியம் செய்வோம். இப்போ ஹாஸ்டலே கிடையாது, கடவுள் கிருபையா போலியோவே இல்லை. அரசாங்க நடவடிக்கைகள், போலியோ டிராப்ஸ்லாம் வந்து போலியோ இல்லாத ஒரு இதாக மாறிடுச்சு இப்போ. ஆனால் அந்த நாட்களில் நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தி நாலு பிள்ளைங்க இருந்தாங்க அந்த ஹாஸ்டலில். ஒன்று ஒன்றும் பாவம் தவண்டு வரும், சில இது தூக்கிட்டு வருவாங்க, சில இது கம்பு வச்சு நடந்து வருங்க. அப்படி நூற்றி நாற்பத்தி நாலு பிள்ளைங்க. அதில் ஒரு நாள் திடீர்னு அந்த வார்டன் சொன்னாங்க, பாருங்க பிரதர், இந்த பிள்ளை செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்குது. ஆனால் திடீர்னு வந்து எல்லாரையும் வார்டனு, டீச்சரு, ஹெட்மிஸ்டர்ஸ் எல்லாம் வா போன்னு பேசுது, மரியாதை இல்லாமல் சொல்லுது, ஒரு ஏதோ ஒரு பேய் பேர் சொல்லுது, இதுதான் நான் இவங்க அப்பாவை நான் தான் கொலை பண்ணேன். கல்யாணம் ஆகி ஏழே வருஷத்துல அவருடைய அவர் ரொம்ப குடிச்சு குடிச்சு லிவரெல்லாம் பாதிக்கப்பட்டு ஏழு வருஷத்துல அவர் மரிச்சிட்டாரு. அந்த உள்ள இருந்து வேற குரல் அது சொல்லுது, பேசுது, அது இவங்க அப்பாவையும் கொன்னுட்டேன், இவளையும் கொல்ல போறேன். அப்போ அந்த டீச்சர் கேட்டாங்க, ஐயா நீங்க தயவு செய்து ஜெபம் பண்ணுங்க. அப்ப நான் கேட்டேன், என்னன்னா எத்தனையோ வருஷம், ரெண்டு வருஷமா அந்த பிள்ளைய தெரியும், என்ன தெரியுதா? அதெல்லாம் தெரில அப்படின்னு. சரி, என்னதான் தெரியல, ஏசாமியை தெரியுமா உனக்கு? ஏன்னா அது வேற பேர் சொல்லுது. உனக்கு ஏசாமியை தெரியுமா? அவரெல்லாம் எனக்கு தெரியாது. ஏய், என்ன தெரியலன்னு பாரு, ஏசாமி உனக்கு தெரியாம இருக்க வாய்ப்பே இல்லை. அப்ப நாங்க ஜெபம் பண்ணோம். இப்போ அதுக்கு முன்பாக இயேசு என்னும் நாமத்தில், இயேசு என்னும் நாமத்தில் ஜெயம் நமக்குண்டு, இயேசுவின் நாமத்தில் பிசாசுகள் ஓடும் அப்படின்னு சொல்லி அந்த கோரஸ் அதை நாங்கள் பாடினோம். அன்பான நாங்கள் பாட ஆரம்பிச்சோடனே அந்த பிள்ளை அப்படியே தொண்டையை நெரிச்சிட்டு கத்துது, என்னெல்லாமா பண்ணுது. இப்போ சொன்ன நாங்கள் யாருங்கிறது இல்லை, நாங்கள் விசுவாசிக்கிற ஆண்டவருடைய நாமத்தில் இந்த பிள்ளையை நம்ம கஷ்டப்படுத்தாது. அந்த பிள்ளைக்கு ஆக்சுவலாக மந்திரவாதிட்ட போய் வயிற்றுலலாம் சூடு வச்சுருந்தாங்க, சுகமாகலை. ஆனால் அன்னைக்கு கம்ப்ளீட்டாக விடுதலையான இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ ஆண்டுகள் ஆயிடுச்சு, இன்னைக்கு வரைக்கும் திரும்ப அந்த கஷ்டமே வரல. இயேசு ஆண்டவர் பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்குகிறவர். இன்னைக்கு சிலர் அந்த பாரத்தினால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயோ என் பையன், ஐயோ என் பொண்ணு, இந்த விதமா விதவிதமான வியாதி, மனநிலை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையா இருக்குதே. இந்த பாரத்தில் இருந்தாலும் ஏசாமி சொல்ற, என்னிடத்தில் வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். மூன்றாவது பற்றாக்குறை.
ஏசாமி ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க திராட்சரசம் குறைவுபட்டுருச்சு, திராட்சரசம் இல்லை. நம்ம ஊர்ல பாயாசம் கொடுப்பாங்க, இப்ப பிரெட் அல்வா, இனிப்பு ஸ்வீட், அது இருந்தா தான் ஃபுல் ஸ்டாப் இல்லை, கடைசி அதுதான் கிளைமேக்ஸ். அப்போ அது இல்லை. உடனே ஏசாமியுடைய தாயார் மரியாள் வந்து சொல்றாங்க ஏசாமிகிட்ட, திராட்சரசம் இல்லையாமே. ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய வேலை இன்னும் வரல, வெயிட் பண்ணுங்க. அப்போ மரியாள் ஏஸ் அந்த வேலைக்காரங்கிட்ட சொல்றாங்க, இவர் என்ன சொல்றாரோ அதுபடி செய்யுங்க. உடனே ஏசாமி என்ன சொன்னாரு? கா அவங்க கால் கழுவுறதுக்காக வச்சிருக்கிற கச்சாடி காலியா ஒரு ஆறு சாடி இருக்கு, கச்சாடி குடம் மாதிரி பெரிய குடம்னு வச்சுக்கோங்களேன். உடனே கேட்குறாரு, இது எதுக்கு? இதை தண்ணி நிரப்புங்க. சாதா தண்ணி நிரப்பிட்டாங்க. இதை கொண்டு போய் பரி பரிமாறுங்கன்னாங்க. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம்? தண்ணியா பரிமாறுறது. ஆண்டவர் அந்த தண்ணியை திராட்சரசமா மாத்தினாருங்க. அவங்க போய் பரிமாறும் போது சாப்பிட்டவங்க சொன்னாங்க, என்னங்க இவ்வளோ டேஸ்டான திராட்சரசம் இவ்வளோ நேரம் எங்க தாங்க இருந்துச்சு? அன்பானவர்களே, பற்றாக்குறை இருக்கிற இடத்துல இயேசுசாமி ஆசீர்வதிக்கிறார். இன்னைக்கு அன்பானவர்களே, எத்தனை மக்கள் பண கஷ்டத்தினால தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஆண்டவர் பற்றாக்குறையை போக்குகிற கடவுள். நம்ம ஒருவேளை நம்ம ஞானம் இல்லாம பணத்தை வீணடிச்சிருக்கலாம், செலவழிச்சிருந்திருக்கலாம், எத்தனையோ பேர் சூதாட்டத்தில் இழந்திருக்கலாம். அன்பானவர்களே, ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது சாபத்தை நீக்குகிறார், பற்றாக்குறையை நீக்குகிறார். நான் சொன்னேன் எங்க அப்பா குடிப்பாங்கன்னு. குடிப்பழக்கம் மட்டும் கிடையாது, போதாக்குறைக்கு சூதாட்டம் வேற. அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலை பார்த்தும் காசு கிடைக்காதுங்க. பத்தாம் வகுப்பு வரைக்கும் நான் செருப்பு இல்லாம தான் ஸ்கூலுக்கு போனேன். ஆனா ஆண்டவர் எங்க வீட்டுக்குள்ள வந்த பிறகு சூழ்நிலையை மாத்தினாரு, தரித்திரத்தை துரத்துனாருங்க. இன்னைக்கு எத்தனை குடும்பத்துல தரித்திரம், நம்ம ஒருத்தர ஒருத்தர் திருத்தி திட்டிக்கிட்டு இருக்கோம், ஏ தரித்திரம், இவ வந்தா தரித்திரம் வந்துருச்சு, இவ பிறந்தா தரித்திரம் வந்துருச்சு. இல்லைங்க, ஏசாமி வந்தா தரித்திரம் போகும். அல்லேலூயா, அல்லேலூயா. நான்காவது பாரம், லூக்கா ஏழாம் அதிகாரத்துல இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. ஏசாமிய ஒரு மத தலைவர் அவருடைய வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்கார். ஏசாமி போய் சாப்பிட்டுட்டு இருக்கார். அப்போ ஒரு பாவியான பெண், அதாவது இம்மாரல் உமன், ஒரு ஒழுக்கமில்லாத ஒரு பெண், தன்னுடைய வாழ்க்கையை கடந்த கால வாழ்க்கையில தவறாக வாழ்ந்தவள், அநேக ஆண்களோடு தொடர்புள்ள அப்படிப்பட்ட ஒரு பெண். ஆனா அவளுடைய வாழ்க்கை அவளுக்கு பிடிக்கல. அவளுடைய அந்த வாழ்க்கை முறை அவளுடைய மனசுல வேதனையை கொடுத்துச்சு, கவலையை கொடுத்துச்சு.
அன்பார்களே, மோசஸ் அழகா சாட்சியில சொன்னாரு. மது மோசஸ் மது மொத ரவுடி யோச ரவுடிகளோட சேரும்போது எப்படி இருந்துச்சு? கெத்தா இருந்துச்சு. மொத மதுபானம் குடிக்கும் போது எப்படி இருந்துச்சு? அப்படியே செம்மையா இருந்துச்சு. அப்புறம் போக போக அவங்களே அடிக்க ஆரம்பிச்சானுங்க. பாவம் என்னைக்குமே சந்தோஷத்தை கொடுக்காதுங்க, சந்தோஷத்தை கெடுத்து போடும். உங்க சந்தோஷத்தையும் கெடுக்கும், அடுத்தவங்க சந்தோஷத்தையும் கெடுக்கும். இன்னொன்னு, தப்பு செய்யும் போது உங்க மனசாட்சி கெட்டு போகும், குற்ற உணர்வு உங்களுக்கு வரும், நீங்க நிம்மதியா தூங்க முடியாது. இன்னைக்கு எத்தனை பேருக்கு அன்பானவர்களே ராத்திரி நிம்மதியா தூங்க முடியல தெரியுமா? தூக்கம் வர்றது இல்ல. நைட் அப்படியே முழிச்சிருக்காங்க, அந்த வால் கிளாக் டிக் டிக் டிக்னு அவ்வளோ சத்தமா கேக்குது. எங்கேயோ பூனை கத்துறது கூட இங்க கேக்குது. ஏன் தூக்கமே வரல? மனசுல நிம்மதி கிடையாது. அன்பானவர்களே, நம்ம செய்யற சில பாவங்கள் யாருக்குமே தெரியாம இருக்கலாம், ஆனா நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும், அது நம்மை காயப்படுத்தும். தப்பு செய்யும் போது நம்முடைய மனசாட்சி பாதிக்கப்படுது, நம்முடைய நிம்மதி கெட்டு போகுது, குற்ற உணர்வு வருகிறது. இதை யாருங்க போக்க முடியும்? நிறைய பேர் இது எத்தனையோ பேர் தங்க சின்ன வயசுல, வாலிப வயசுல சில செய்த தவறுகளை அந்த குற்ற உணர்வை மறக்கிறதுக்காக, மறைக்கிறதுக்காக குடிக்க ஆரம்பிச்சவங்க எனக்கு தெரியுங்க. நமக்கு பாரம் எல்லாருக்கும் இருக்குங்க. ஒண்ணு, சிலர் என்ன செய்யறோம், நம்ம பாரத்தை நம்மளே சுமக்கிறோம். ஐயோ இது ஏன் பாடு, என்னோடயே இருக்கட்டும், ஏன் பிரச்சனை என்கிட்டயே இருக்கட்டும். We carry our burden. நம்முடைய பாட பாரத்தை நம்மளே சுமக்கிறோம். சிலர் என்ன பண்றோம், we bury our burden. அதாவது நம்முடைய பாரத்தை புதைக்கலான்னு பார்க்கிறோம். புதைக்கலான்னா என்ன, கொஞ்ச நேரம் மறந்த தண்ணி அடிச்சா அப்படியே மறந்துருங்க. மறந்தாலும் உங்க பிரச்சனை எப்ப தெளிவு வருதோ அப்ப அந்த பிரச்சனை உங்ககிட்ட தான் இருக்கும். சில நேரம் என்ன பண்ணிக்கிறோம், we marry our burden. நம்ம பிரச்சனையே நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்ப கல்யாணம் ஆகுது, எங்க போனாலும் கூட்டு போவீங்கல்ல, சாப்பிட போனாலும் ஹஸ்பண்டோட போவீங்க, புதுசா கல்யாணம் ஆகும் போது எங்க போனாலும் கூட்டு. அதே மாதிரி சிலர் எங்க போனாலும் பாரத்தை தூக்கிட்டே போவாங்க. ஸ்கூல்ல உட்காந்துருப்பாங்க, ஹாஸ்பிட்டல்ல உட்காந்துருப்பாங்க, பாரத்தை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த பாரத்தை நீக்கக்கூடியவர் ஒரே ஒருவர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதுக்காக தான் அந்த ஈனமான சிலுவையை சுமந்தார். எல்லாருக்கும் தெரியும் ஏசாமி சிலுவையை சுமந்த காட்சி பார்த்துருப்பீங்க. உங்கள சிலர் சின்ன வயசுல ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, ஒரு கிறிஸ்டியன் ஹாஸ்டல்ல படிச்சிருப்பீங்க, எங்கேயாவது ஒரு கிறிஸ்டியன் கிறிஸ்டியன் ஹாஸ்பிட்டல்ல நீங்க இருக்கும்போது சில வசனங்கள் படிச்சிருப்பீங்க. கஷ்டத்துல இருக்கும்போது யாராவது உங்களுக்கு வந்து ஆண்டவரை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதை இன்னும் உங்களுடைய தேவைக்கு ஏற்றபடி சொல்லும்படியாக ஆண்டவர் இந்த கூட்டங்களை உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கிறார். உங்க பாரத்தை ஏசாமி சுமக்கிறதுக்காக தான் இந்த உலகத்துல வந்தாரு. ஈன சிலுவை அவர் சுமந்தார். அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பாவ பாரத்திலிருந்து உங்களை விடுதலையாக்க முடியும். அந்த பெண் வந்தாங்க, இயேசுசாமியுடைய அன் அந்த அவருடைய பிரசன்னத்திலே அவருடைய அன்பை உணர்ந்தாங்க. அந்த அம்மாவுக்கு கண்ணீரா வருதுங்க. இந்த பெண் எத்தனையோ குடும்பங்களை கெடுத்த பெண், அநேகரை அழ வைத்த பெண். ஆனா இயேசுவின் சமூகத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே கண்ணீர் வருது. கண்ணீரினால் இயேசுடைய பாதத்தை அப்படியே கழுவுறாங்க. தன்னுடைய தலை மயிரினால் ஆண்டவருடைய கால் அப்படியே துடைக்கிறாங்க. இந்த முடிதான் அநேகரை வசீகரிக்கும்படியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு கருவியா இருந்துச்சு. தன்னை அலங்கரித்துக் கொள்ளும்படியான ஒரு அலங்காரமா இருந்துச்சு. இப்ப யோசிக்கிறாங்க, ஐயோ இதை வச்சு இயேசுவின் காலை நான் கழுவுறேன். ஆண்டவர் சொன்னார், மகளே உன் பாவம் மன்னிக்கப்பட்டது. ஆண்டவர் அந்த பெண்ணை மன்னித்தார். ஒரு புது சாட்சியாக ஒரு பரிசுத்த வாழ்க்கையோடு போய் வாழ ஆரம்பிச்சாங்க. ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து அவர் ஒருத்தர் தான் விடுதலையாக்க முடியும். பாவ பாரத்திலிருந்து அவர் ஒருத்தர் தான் விடுதலையாக்க முடியும். நான் கூட பத்தொன்பதாவது வயதுல மனம் திரும்பும் போது ஆண்டவர் எனக்கு அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு புதன்கிழமை, இவ்வளோ பெரிய கூட்டம்லாம் கிடையாதுங்க, ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேர் தான் இருந்தாங்க. எனக்கு மனசுல நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ஒரு கவலை இருந்துச்சு, ஒரு பயம் இருந்துச்சு. அதனால அன்னைக்கு சர்ச்சுக்கு போனேன். அப்போ அங்க ஜெபிக்கிற நேரத்துல தேவ ஆவியானவர் என்னை பற்றி கொண்டார். நான் அழ ஆரம்பிச்சேன், நான் ஜெபிச்சேன். ஆண்டவரே, அன்பானவர்களே, அன்னைக்கு முதல் முறை கிடையாது, அன்னைக்கு எனக்கு பத்தொன்பது வயசு. ஆனா சிறு வயதிலிருந்து அநேக முறை நான் பாவத்தை விடணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டிருக்கிறேன். நான் சிகரெட் குடிக்க ஆரம்பிக்கும் போது எட்டு வயசு, ஏழு அல்லது எட்டு வயசு. இன்னும் எத்தனையோ பாவங்களுக்கு நான் அடிமையாக இருந்தேன். அப்போ என் திருந்தி வாழணும்னு ஆசைப்பட்டேன், என்னால முடியல. எத்தனையோ தடவை தீர்மானம் எடுப்பேன். ஜனவரி ஒன்னாம் தேதி தீர்மானம் எடுப்பேன், இந்த வருஷம் நான் நல்ல பையனா இருப்பேன், எங்க அம்மாட்ட சண்டை போட மாட்டேன், எங்க அக்கா தங்கச்சி அடிக்க மாட்டேன், நல்லா படிப்பேன். ஆனா அஞ்சு நாள், ஏழு நாள், பத்து நாளுக்குள்ள என் தீர்மானம் எல்லாம் போயிடும். சொல்லுவாங்க, குடியாரம் பேச்சு விடிஞ்சா போகும் போச்சு. என்னுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருந்துச்சு. அதனால அந்த பத்தொன்பதாவது வயதுல அன்னைக்கு ஆலயத்துல நான் அழுது ஜெபிச்சேன், ஆண்டவரே நான் எத்தனையோ தடவை ஆபத்து வரும்போது, கஷ்டம் வரும்போது இயேசுவே என்னை காப்பாற்றுன்னு கூப்பிட்டுருக்கேன். நான் பாவ சேற்றில சகதியில விழுந்து கிடக்கிறேன், ஆபத்து, எத்தனையோ பிரச்சனைகள், ஆபத்துகள், கஷ்டம், என் பாவத்தினால பிரச்சனை வரும்போது நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுருக்கேன் எத்தனையோ தடவை. ஆண்டவர் உடனே வந்து என்ன செய்யறார், கை நீட்டி குப்பையில கிடந்த என்ன, சகதியில கிடந்த என்ன தூக்கி ஒரு கண்மலையில, ஒரு பாறையில, உயரமான பாதுகாப்பான இடத்துல என்ன வச்சிருக்கிறார். நாங்க வச்ச உடனே பார்ப்பேன், கொஞ்ச நாள் அப்படியே இருப்பேன். இப்ப எல்லாம் பாதுகாப்பாயிடுச்சு, now I am safe, இப்ப எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஏசாமி கையை உதறிடுறது. ஆண்டவரை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் என் லைஃபை. இப்படி அநேக முறை இயேசு எனக்கு உதவி செய்திருந்தும் இயேசுவின் கையை வேணான்னு விட்ட வேணாம்.
அன்னைக்கு நான் ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இந்த பத்தொன்பது வருஷத்துல எத்தனை தடவை நீங்க என்ன தூக்கி எடுத்தோம், நான் நீங்க வேண்டான்னு தூக்கி உதறி போட்டேன். ஆனா இன்னைக்கு உள்ளத்தின் ஆழத்துல இருந்து சொல்றேன், சுவாமி நீங்க என் கையை பிடிச்சுக்கோங்க, நீங்க என் கையை பிடிச்சுக்கோங்க. நான் உதற ஆளுதான், காரியம் முடிஞ்ச உடனே உம்மை விட்டுட்டு ஓடுற ஆளுதான். இன்னைக்கு நீங்க என் கையை பிடிச்சுக்கோங்க, நான் உதறினாலும் என்னை விடாதீங்க. பத்தொன்பது வயசுல சொன்னேங்க, இன்னைக்கு ஐம்பத்தி நாலு வயசு. அவர் விடல விடல. நான் உருவி பார்த்தேன், உதறி பார்த்தேன், ஏசப்பா என்ன விடவே இல்லை. ஹல்லேலூயா. உண்மையிலே அன்பானவர்களே, ஆண்டவர் சொல்றாரு, உன் பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி, வியாதியா இருந்தாலும் சரி, பிசாசின் தொந்தரவாக இருந்தாலும் சரி, பற்றாக்குறையாக இருந்தாலும் சரி, பாவமாக இருந்தாலும் சரி, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவனே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவளே, நீ என்னிடத்தில் வா, என்னிடத்தில் வா. மத்தியஸ்தர் யாரும் தேவையில்லை, நீ எல்லாம் சரி பண்ணிட்டு வரணும்னு தேவையில்லை, இருக்கிற வண்ணமாகவே வா, அப்படியே வா, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், உன் பாரத்தை நான் இறக்கி வச்சிடுவேன். ஆண்டவர்கிட்ட வாங்குங்க, ஆண்டவர் அந்த விடுதலையை உங்களுக்கு தருவாரு, நீங்க அதை அனுபவிப்பீங்க. ஒரு முறை அந்த பெண் பன்னெண்டு வருஷம் வியாதியா இருந்த பெண், என் லைஃபே இப்படித்தான். சிலர் அப்படிதான் செட்டில் ஆயிடுறோம். அவங்களுக்கு செஞ்சிருப்பாருங்க, அவங்களுக்கு சுகமாயிடுச்சுங்க, எனக்கெல்லாம் சாகிற வரைக்கும் இப்படிதாங்க அப்படி நினைக்காதீங்க. அந்த அம்மா பன்னெண்டு வருஷம் கஷ்டப்பட்டோம், இன்னும் ஒரு முறை முயற்சி பண்ணுவேன்னு ஏசாமிட்ட வந்தாங்க. அந்த அந்த அப்பா தன் பையன் பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டும் இயேசுவிடத்துல வருவேன்னு சொல்லி பையனுக்காக முயற்சி பண்ணாங்க. உங்க பையனுக்காக, உங்க பொண்ணுக்காக, உங்க கணவனுக்காக வாங்க இயேசுவிடத்துல. தண்ணீர் திராட்சரசம் ஆண்டவர் மாத்தினாரு. அங்க இருந்த பற்றாக்குறையை தன்னுடைய வல்லமையினால் இயேசு மாற்றினார். உங்க குடும்பத்தின் பற்றாக்குறை ஆண்டவர் நீக்குவாரு. இந்த பாவியான ஸ்திரீ, அநேகரை அழ வைத்த ஸ்திரீ, அன்னைக்கு அழுதா. அதோடு அவளுடைய அழுகை முடிந்தது. அதுக்கப்புறம் வாழ்க்கை சந்தோஷம், பரிசுத்தம், சந்தோஷம், நிம்மதி, இயேசுவின் மகளாக மாற்றப்பட்டு விட்டாள். பாவிகளை ரட்சிக்க தாங்க ஏசாமி வந்தாரு. பாவிகளை ரட்சிக்க தான் வந்தாரு. அவர் அழைக்கிறார். அன்பார்களே, அவர் நீட்டிய கரத்தோடு கூப்பிடுறாரு, மகனே மகளே, சிலுவையில நீ செய்த பாவத்தை மன்னிக்கும்படி குற்றமில் குற்றம் செய்யாத நான் என்னுடைய ரத்தத்தை சிந்தி இருக்கிறேன். உனக்கு பதிலா நான் ஃபைன் கட்டிட்டேன், உனக்கு பதிலா நான் தண்டனையை அனுபவிச்சிட்டேன், உன்னை நான் மன்னிப்பேன், நீ என்னிடத்துல வா. ஆண்டவர் கூப்பிடுறாருங்க. ஆண்டவர் கூப்பிட்டா அந்த விரித்த கரங்களுக்குள்ளாக நீங்க, நான் வர்றேன் ஆண்டவரே, நான் வரேன், என்னுடைய பாரம் இதுதான், இதுதான் என்னுடைய பாரம், இதை என்னை விட்டு எடுத்து போடுங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் நிச்சயமாக நிச்சயமாக எடுத்து போடுவார். தயவு செய்து எல்லாரும் கண்களை மூடிக்கொள்வோம். இயேசுவை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அந்த ஈன சிலுவையில உங்களுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்திய இயேசு காயப்பட்ட கரங்களை நீட்டி உங்களை அழைக்கிறார்.
சகல வியாதியையும் குணமாக்க வல்லவரா.
நம்பிக்கையோட ஜெபம் பண்ணுங்க அன்பானவர்களே. சகல வியாதியையோ
சுகமாக்க வல்லவரா. யாராயிருந்தாலும் வேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. யாராயிருந்தாலும் வேதங்கள் இன்றியே கிருபையாய் அன்பை அளித்திடவே. இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். எத்துன்ப நேரத்திலோ ஆறுதல் உனக்களிப்பார். எத்துன்ப நேரத்திலோ ஆறுதல் உனக்களிப்பார் என்று உணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய். என்று உணர்ந்து நீயும் இயேசுவை நோக்கினால் எல்லையில்லா இன்பம் பெற்றிடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். சோர்வடையும் நேரத்தில் பலன் உனக்களிப்பார். சோர்வடையும் நேரத்தில் பலன் உனக்களிப்பார். அவர் உன் வெளிச்சம் ரட்சிப்புமானதால் தாமதமின்றி நீ வந்திடுவாய். அவர் உன் வெளிச்சம் ரட்சிப்புமானதால் தாமதமின்றி நீ வந்திடுவாய். இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார். ஆவலாய் உன்னை தம் கரங்கள் நீட்டியே இயேசு அழைக்கிறார்.
தம் கரங்கள் நீட்டியே ஆமாம் அன்பானவர்களே, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் என்னையே உமக்கு தர்றேன். இந்த பாரத்தை என்னால் சுமக்க முடியல. நான் சுமந்தது போதும், நான் பட்ட பாடுகள் போதும், என் குடும்பத்தின் கண்ணீர் போதும், என் குடும்பத்தின் வியாதி போதும், இந்த குடியினால் வந்த வேதனைகள் போதும், பிசாசின் உபத்திரவத்தினால் வந்த பாடுகள் போதும், கடன் பிரச்சனையினால் வந்த பாடுகள் போதும், நான் செய்த பாவத்தினால் அதனுடைய விளைவுகளால் நான் படுகிற பாடுகள் போதும், என்னையே உமக்கு தருகிறேன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லுங்க. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, பட்சபாதம் இல்லாதவரே, இந்த நேரத்திலும் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் சந்தியும் ஆண்டவரே. இந்த கிராமத்துக்கு நீர் தேவை, இங்குள்ள குடும்பங்களுக்கு நீர் தேவை. அவர்கள் வடிக்கிற கண்ணீர் உமக்கு தெரியும் ஆண்டவரே. அந்த வீடுகளிலே விளக்கு எரிந்தாலும் எத்தனையோ வீடு இன்னும் இருளில் இருக்கிறது, கண்ணீரில் இருக்கிறது. மௌனமாய் அழுது கொண்டிருக்கிற அநேக தாயார், அநேக பெண்கள். போதும் ஆண்டவரே, நீர் இந்த இடத்துக்கு வாரும், வியாதிகள் நீங்கட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். சகல வியாதிகளையும் நீக்குகிறோம், கடிந்து கொள்ளுகிறோம் சுவாமி. பிசாசின் பிடியிலிருந்து மக்களை விடுதலையாக்கும், குடியின் அடிமைத்தனத்திலிருந்து மக்களை விடுதலையாக்கும். யார் யார் விடுபட வேண்டும் என்று வாஞ்சிக்கிறார்களோ உம்மை நோக்கி கூப்பிடட்டும் ஆண்டவரே. குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் என்று சொன்ன கர்த்தர் அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கும், கடன் பிரச்சனையை நீக்கி போடும், குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை நீக்கி போடும், சமாதானத்தை தாரும், ஆசீர்வதியும் ஆசீர்வதியும், நீரே மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.